இந்தாங்க.
மாப்பிள நல்லா கவனிங்க. இது ஷாப் ஏ எஸ் ஏ, ஓகேவா? இது ஷாப் பி, அடுத்தது இது ஷாப் சி. அதாவது மாப்பிள நீங்க என்ன பண்றீங்க, இந்த ஷாப் ஏக்கு போய் நல்லா கவனமா கேளுங்க.
ம்
காஸ்ட்லியா விலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிற வாஷிங் மிஷினு, ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு ஏசி, இந்த மாதிரி ஹோம் அப்ளைன்ஸா பார்த்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு இன்ஸ்டால்மெண்ட்ல பொருள் வாங்குறீங்க.
ம்
ஓகேவா?
ம்
சின்ன மாப்பிள நீங்க என்ன பண்றீங்க, ஷாப் பிக்கு போய் எஸ்பி ஷாப் பிக்கு போய் பெரிய மாப்பிள்ளைக்கு சொன்னதுதான் உங்களுக்கும் விலை காஸ்ட்லியான டிவி, ஃப்ரிட்ஜு அதே மாதிரி பொருளை இஎம்ஐல ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எல்லா பொருளையும் பர்ச்சேஸ் பண்றீங்க. இப்போ நம்ம கையில நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான பொருள், T V, fridge, washing machine, A C எல்லாமே இருக்கு. இந்த பொருளை எல்லாம் ஷாப் சில இருந்து வந்து நம்ம கிட்ட வாங்கிக்கிட்டு நமக்கு கேஷ கையில கொடுத்துருவாங்க.
இதனால அவங்களுக்கு என்ன லாபம்
இருக்கே நம்ம கிட்ட இருக்கிற பொருள் நாலரை லட்சம் ரூபா.
ம்
அவங்க ஐம்பதாயிரம் ரூபாய் லெஸ் பண்ணிட்டு நமக்கு நாலு லட்சம் ரூபா தான் கையில கொடுப்பாங்க. அவனுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் லாபம், நமக்கு லாஸ் தான். அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நமக்கு நாலு லட்சம் இப்ப ரொக்கமா கிடைக்குது இல்ல. வேற என்ன செஞ்சாலும் நம்மளால இப்ப நாலு லட்சத்தை கையில ரொக்கமா பார்க்கவே முடியாது.
அப்போ பர்ச்சேஸ் பண்ற கடைக்கு நாம பணம் கொடுக்கணும்ல?
ரெடி கேஷ் கொடுக்க போறது இல்ல, இஎம்ஐல தானே கட்ட போறோம்.
அதை எப்படி காட்டுறது?
ஆ
இஎம்ஐ பீரியடு ஆறு மாசம் டைம் இருக்கு. அதுக்குள்ள ஆறு கோடி ரூபாய் சொத்து நம்ம கைக்கு வரப்போகுது இல்ல. அதுக்கப்புறம் அந்த கடையை மொத்தமாவே நம்ம வாங்கலாம்.
பிரபு, மாமா சொல்றது கரெக்ட் தான். இந்த Plan ஒர்க் அவுட் பண்ணிடலாம்.
ஆனா எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன மாப்பிள்ள உங்களுக்கு டவுட்டு? நான் தான் உங்களுக்கு எல்லாத்தையும் கிளியரா சொல்றேன்ல.
எல்லாத்தையும் சொன்னீங்க சரி, இந்த பொருளெல்லாம் எங்க வச்சு ஷாப் சிக்கு மாத்த போறேன்னு சொல்லவே இல்லையே மாமா.
ஆமாப்பா, பொருளை எங்க வைக்கிறது?
ஆமா மாமா, இது எப்படி ஷாப் சிக்கு நம்ம சேஞ்ச் பண்ண போறோம்?
அது வந்து உங்க வீட்டுல வச்சுதான்.
ஆ
ஆ?
ஆ.
ஆ.